அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன், கலசரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் ராசி அதிபதி சந்திரன் உங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமான வகையில் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. புதிய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகலாம். பொருட்களை நீங்க கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். தனியாக இருக்க நினைப்பீங்க. தொழில் வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆர்டர்கள் கிடைத்தாலும் சரக்குகளை அனுப்புவது உங்களுக்கு தாமதமாக இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது உங்களுக்கு தாமதப்படும். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கும். உறவினர்களுடன் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பாடங்களை படிப்பதில் இருந்த தடைகள் நீங்கி உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய மனக்கவலைகள் தீரும். முயற்சிகள் அனைத்துமே சாதகமாக கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். விளையாட்டு போட்டிகளின் போது நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பல வகைகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய செல்வ நிலைகள் உயரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருகும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புத்தி சாதுரியத்தால் வாழ்க்கையில பொருளாதார நிலை சீராகும். குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் அதிகரிக்கும். எதிர்கால திட்டங்களை, தொழில் முன்னேற்றத்தை நீங்க கருத்தில் கொண்டு முன்னேறுவதற்கு உதவுங்க. பகைகளை வெல்லக்கூடிய திறன் உங்களுக்கு ஏற்படலாம். அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூல யாவும் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆரவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். சுப செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்களுடைய திறமை மிக்க செயல்பாடுகளால் அனைவரின் பாராட்டையும் நீங்க பெறுவீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு வந்து சேரக்கூடியதாக இருக்கு. அரசாங்கத்திடம் இருந்த அனுகூலமான செய்திகள் மற்றும் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில உங்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பயிர் மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்கள்ல எதிர்பார்த்த தாமத தடைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். பணி நிமித்தமான வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். உடல் ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் தேவை. குறிக்கோளற்ற வீண் பயணங்கள் இதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்தவருடைய பிரச்சனைகள்ல தலையிட்டு அதனை தீர்த்து வைக்க முயற்சிப்பதை நீங்க தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், பண வரத்துல தாமதம் போன்றவற்றை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை இருக்கும். அலுவலகம் தொடர்பான காரியங்களுக்கு உங்களுக்கு அலைய வேண்டியிருக்கும். எந்திரங்களை கையாளும் போது நீங்க கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீரான பொருளாதார நிலையில உங்களுடைய மனதிற்கு பிடித்த மனை மற்றும் வண்டி வாகனம் அமைத்து அதுல உங்களுக்கு திருப்தி ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையினால் குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவைக்காக வாங்கிய கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் சிறக்கும். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் பெற்று கௌரவத்தை நீங்க அடைவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஒத்தி போடாமல் உடனுக்குடன் செயல்பட்டால் உன்னத நிலையை நீங்க அடையலாம். சிலருக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டு பணிபுரிவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மருத்துவர்கள் சீரிய முறையில வைத்தியம் பார்த்து சிறப்பான ஒரு மாற்றத்தை பெறுவாங்க. வழக்கறிஞர்களுக்கு இது வசந்த காலமாக இருக்கு. சந்திரனின் ராசி மாற்றத்தை பல வகையான நன்மைகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. பள்ளிக்கூடம் கட்டுவதற்கான முயற்சிகள்ல இறவீங்க. ஆடு மாடு வளர்ப்புல அக்கறை காட்டுவீங்க. புதன் 5 6ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல இருந்து தொழிலுக்கு தேவையான உதவிகள் வந்து சேரும். குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. தனியார் ஊழியர்கள், அரசு ஊழியர்கள் ஊதிய உயர்வு பெறுவாங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்க வசீகரமான பேச்சால் உயர்த்தி கொள்வீங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு.
ராகு 9வது இடத்துல இருக்காரு. வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வம்பு சண்டை வழியை வந்து உங்களை அவஸ்தைப்படுத்தும். ராகு 9வது இடத்துல இருப்பதால நீங்க கவனமாக இருப்பது நல்லது. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. விரும்பிய வாகனத்தை வாங்கி உங்களுடைய வீட்டில் கொண்டு வந்து நிறுத்துவீங்க. எச்சரிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக சிறப்பான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு கொண்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை நீங்கள் திருப்பி செலுத்தி விடுவீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக திட்டமிட்ட விஷயங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. உத்தியோகர்கள் அவங்களுடைய பணிகளில் புதிய ஒரு மாற்றங்களை எதிர்கொள்வாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களோடு புதிய இடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடிவயிற்று மற்றும் மார்பில் வலி ஏற்பட வாய்ப்பிற்கு மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று பால் அபிஷேகம் செய்து வருவதை நீங்கள் பார்த்து வருவதும், பால் அபிஷேகம் செய்வதற்கு பால் வாங்கி கொடுத்து வருவதாலும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. குடும்பத்தில் மற்றவர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் குடும்ப விஷயத்துல மற்றவர்களை தலையிட நீங்க அனுமதிக்க வேண்டாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. ஒரு சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற வாய்ப்பு கூடும். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு அலுவலகத்துல பணி சுமை அதிகரிக்கும். இதனால் மனதுல சோர்வு உண்டாகும். ஒரு சிலருக்கு திடீர் சிறிய அளவுல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாக இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுத்தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப பொறுப்புகளை அதிகரிப்பதால் மன அமைதி குறையக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பது உங்களுக்கு தாமதமாக கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 30 1. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 1 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி அம்பிகையை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.